தேனியில் பக்ரிநாத்தை நினைவுபடுத்தும் சிவலிங்க தலம் ஓர் பார்வை. தேனி மாவட்டம் சுருளிமலையில் அமைந்துள்ள கோடிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட லிங்கங்கள் உள்ளது பார்ப்போரை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. மா தேனி மாவட்டம் சுருளிமலையில் அமைந்துள்ள கோடிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட லிங்கங்கள் உள்ளன. இது பார்ப்போரை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. கேரள மாநிலத்தை ஒட்டியுள்ள தேனி மாவட்டம் அதிக சுற்றுலா தலங்களை கொண்டுள்ளதால் சுற்றுலா பயணிகளை கவரும் மாவட்டமாக உள்ளது. தேனி மாவட்டத்தில் சின்ன சுருளி, கும்பக்கரை, சோத்துப்பாறை அணை, வைகை அணை, மஞ்சளார் அணை என பல சுற்றுலா தலங்கள் இருந்தாலும் பொதுமக்களையும் சுற்றுலா பயணிகளை கவரும் இடமாக சுருளி அருவி அருவி இருப்பதில் மாற்றமில்லை. சுருளி அருவி பிரபலமடைந்த சுற்றுலா தலமாக மட்டுமல்லாமல் ஒரு ஆன்மீக ஸ்தலமாகவும் பார்க்கப்படுகிறது. இங்கு இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பண நிதி செய்யப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இங்கு பழமை வாய்ந்த கைலாசநாதர் கோயில், பூத நாராயணர் கோயில், கோடிலிங்கம் போன்ற கோவில்கள் சுற்றுலா பயணிகளையும் ஆன்மீகவாதிகளையும் கவர்ந்து வருகிறது. தேனி மாவட்டம் கம்பத்தில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது சுருளிமலை. இந்த சுருளிமலையில் நாற்பது அடியில் அருவி உள்ளது. இதற்கு சுருளி அருவி என பெயர் உண்டு. இந்த சுருளி மலை ஆன்மீகத்தில் மட்டும் பெயர் போனது அல்ல, மிக பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாகவும் உள்ளது. சுருளிமலையில் கோடிலிங்கம் லிங்க பர்வதவர்த்தினி கோயில் உள்ளது. சுருளி அருவிக்கு வந்து சுருளி அருவியில் குளித்த பிறகு முதலில் சுற்றுலா பயணிகள் செல்வது இந்த கோடிலிங்கம் கோவிலுக்குத்தான். சிவனை நாடி செல்பவர்கள் மட்டுமல்லாமல் சுற்றுலா பயணிகளையும் கவரும் இடமாக இருந்து வருகிறது கோடிலிங்கேஸ்வரர் ஆலயம். தனியார் அறக்கட்டளை ஒன்றின் மூலம் நிறுவப்பட்டுள்ள இந்த கோயிலில் ஆயிரக்கணக்கான லிங்கங்கள் உள்ளன. இந்த லிங்கங்கள் அனைத்தும் பக்தர்கள் பிரதிஷ்டை பக்தர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டவை ஆகும். இந்த லிங்கங்கள் இங்கே செய்து பக்தர்களால் பிரதிஷ்டை செய்வது வழக்கம். இக்கோவிலுக்கு வந்து வழிபாடு நடத்தி சென்ற பின்னர் தங்களது வேண்டுதல்கள் நிறைவேறினால் பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனாக லிங்கத்தை கோயிலில் லிங்க பிரதிஷ்டை செய்வது உண்டு. தற்போது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இக்கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அங்குள்ள லிங்கங்களை தொடக்கூடாது எனவும் மற்றவர்கள் பிரதிஷ்டை செய்த லிங்கத்தை கையில் எடுக்கக்கூடாது எனவும் இக்கோயிலை சேர்ந்த அர்ச்சகர்கள் கூறுகிறார்கள். தங்களது வேண்டுதல்கள் நிறைவேறிய பக்தர்கள் கோவில் அர்ச்சகரை அணுகி லிங்க பிரதிஷ்டை செய்வது தொடர்பான விவரங்களை கேட்டறிந்து கொள்ளலாம். இங்கேயே பல கட்ட பூஜைகளுக்கு பிறகு லிங்க பிரதிஷ்டை செய்யப்படும் என்பதால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பூஜைகளுக்கு பிறகு லிங்க பிரதிஷ்டை செய்யப்படுவதால் அர்ச்சகரின் ஆலோசனை பெறுவது அவசியம். மேலும் இந்த ஆலயத்தில் ஒரே நேரத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அமர்ந்து தியானம் செய்யும் வகையில் எழுபத்தி ரெண்டு அடியில் பிரம்மாண்ட லிங்கம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இங்கே எப்போதும் அமைதியான சூழலே காணப்படுகிறது. தியானத்தை விரும்புவோருக்கு போதிமரம் என்றால் அதற்கு மிகாகாது. ஸ்ரீ ஸ்ரீ கோடிலிங்கம் லிங்க பரிவர்த்தனை ஆலயம். அழகிய மேற்கு தொடர்ச்சி மலை, கூவும் குயில் பாட்டு, குளிர்ச்சியான சூழல் என ரம்மியமான சூழல் நிலவுவதால் தியானம் செய்வதற்கு சொர்க்கம் என்று இப்பகுதியை கூறலாம். சிலருக்கு குருக்களின் முன்னால் தியானம் செய்வது பழக்கப்பட்டது என்பதால் தியானம் செய்வதற்கு என்ற பல சித்தர்களின் சிலைகளும் செதுக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்கு மதத்தை கடந்து அமைதியாக தியானம் செய்ய மன நிம்மதி பெற வேண்டும் என்பதால் கூடுதலாக புத்தர், விவேகானந்தர், வள்ளலார் சிலைகள் இருப்பது மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்துகிறது. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற சிறப்பான தலங்களை உள்ள வீடியோக்களை பார்ப்பதற்கு நீங்கள் விரும்பினால் நிச்சயமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக மட்டுமே நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களை வந்து அடையும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.